Welcome to Prabu Maths. So இந்த S G T எக்ஸாம்ங்கிறது நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதில் நாங்கள் எந்தெந்த ஏரியாலெல்லாம் சார் இம்பார்ட்டண்ட்டாக அதிகப்படியாக நாங்கள் கவனம் செலுத்தணும், அதில் கவனம் செலுத்துகிறப்போ கண்டிப்பாக நான் எங்களால் ஹை ஸ்கோர் பண்ண முடியுமா, so cut off level rise ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி பேசிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கான இந்த நியமன தேர்வு அப்படிங்கிறது நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண அன்னையிலேருந்து நிறைய பேர் ரொம்ப ஹெவியாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் நமக்கு போஸ்டிங் இல்லாமல் இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய பேர் பாஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணுற எல்லா கேண்டிடேட்டுமே பார்த்தீங்கன்னா இதுக்காக நீங்கள் போட்டி போட்டு ஆகணுன்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். ஸோ இருக்கிற இந்த மூணு மாதத்தில் ரொம்ப ஹெவி ப்ரிப்பரேஷனை கொடுக்கணும். ஸோ இதோட பேட்டர்னுங்கிறது நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டில் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நடந்து முடிஞ்ச பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வில் Tamil eligibility test based on tenth. So maximum question tenth லெவலில் நம்ம கவர் பண்ணியிருந்தாலும் நிறைய பேர் இப்போ சொல்கிறது என்னென்னா, சார் எங்களால் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேயே எங்களால் அதில் அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் மார்க்கை தொட்டுற முடியுமாங்கிறது டவுட்டாக இருக்குது சார். சரியா? ஏன்னா ஃபிஃப்டி மார்க்கில் டுவெண்ட்டி மார்க்ஸ் ஆகுது, அது எலிஜிபிலிட்டி மார்க்கு, அதை நாங்கள் எடுக்கணும். அதுவே எங்களால் டவுட்டாக இருக்குது சார், நாங்கள் மேஜரில் வந்து பண்ணிட்டோம், அந்தளவுக்கு டஃப் கொடுத்தாங்க அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க. அது ஓரியன்டாக ஹெவியாக ப்ரிப்பேர் பண்ணவங்க ஓகே சார் நாங்கள் அந்த கொஷின் ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கொஷின் அட்டன் பண்ணிட்டோம், ஹாப்பியாக இருக்குது சார், எங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டில் இருந்தாங்க. சரிங்களா? ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு இன்னும் நிறைய கவனம் செலுத்துங்க. சரிங்களா? ஸோ பார்ட் ஏ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது கொஷின்ஸ் நம்ம கேட்க போகிறாங்க. இந்த முப்பது கொஷினுக்கும் டூரேஷன் ஆஃப் டெஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸு. ஸோ அதோட மார்க் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மார்க்ஸ். சரியா? ஸோ நமக்கு குவாலிஃபையிங் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் ஃபார்ட்டி பர்சன்டாவது நம்ம மார்க் எடுக்கணும். அதாவது நமக்கு கேட்குற ஐம்பது மார்க்கில் இருபது மார்க்காவது நம்ம எடுத்து குவாலிஃபைட் ஆயிடணும். சரிங்களா? ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்துங்கிறது நமக்கு ஓவராலாக ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸுக்கு டெஸ்ட்டுங்கிறது தெரியும். என்னென்ன சப்ஜெக்டில் கேட்க போகிறாங்க? Tamil, English, maths, science, social science. So each சப்ஜெக்ட்டும் கண்டிப்பாக தேர்ட்டி மார்க்ஸுக்கு இருக்க போகுது. அப்படி பார்த்தா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் கவர் ஆகிடும். நீங்கள் எந்த மேஜரில் வெல்நோனாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத கிளியராக எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக தமிழ் எல்லோரும் கிளியராக பார்ப்பீங்க. ஸோ தமிழில் நீங்கள் தேர்ட்டி மார்க்ஸை கவர் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். அதை தாண்டி சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ் கண்டிப்பாக எல்லாருமே வெல்நோனாக இருக்க ட்ரை பண்ணுவீங்க. ஸோ சயின்ஸும் எஃபர்ட் கூட, சோசியல் சயின்ஸ் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வெல்நோனாக ஆகிக்கலாம். ஸோ இன்னும் எஃபர்ட் போட வேண்டிய ஏரியா அந்த ஏரியா. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஆர் ஃபோர் சப்ஜெக்ட் நீங்கள் பர்ஃபெக்டாக கொண்டுட்டு வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கட் ஆஃப் லெவலுங்கிறது நல்லா ரைஸ் ஆகிடும். சரியா? ஏன்னா ஃபஸ்ட் டைம் வைக்கிறாங்க அப்படிங்கிறப்போ இந்த இத்தனை வருஷமாக பாஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுற டீச்சர்ஸ் எல்லாருமே இதுக்காக ட்ரை பண்ண போகிறாங்க, இதுக்காக போட்டி போட போகிறாங்க. அப்படிங்கிறப்போ காம்படிஷன் லெவல் அதிகமாக இருக்கிறப்போ நாம் ஓப்பனாக வரணும். சரியா? ஓப்பன் கோட்டாவில் நம்ம ஹை மார்க் எடுத்துட்டோம் அப்படின்னா போஸ்டிங்கிறது கன்ஃபார்ம். நம்மக்கிட்ட இருக்கிற வேகன்சியை தாண்டி நமக்கு ரொம்ப கம்மியாக தான் போஸ்டிங் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அந்த போஸ்டிங்குள்ளே நம்ம போகணும்னா கட்டாயம் நமக்கு ஹை கட் ஆஃப் வேணும், வேறு வழியே இல்லை. அந்த நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். ஸோ இத்தனை வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு கிடச்சிருக்க அந்த சான்ஸை நாம் மிஸ் பண்ணாமல் எடுத்து ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியை பேஸ் பண்ணி அதை மட்டும் நீங்கள் விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா மேத்ஸ் கட்டாயமாக எல்லாருமே, ஏன்னா பேசிக் லெவலில் தான் படிக்க போகிறீங்க, ஸ்டாண்டர்ட் ஒன்லேருந்து ஸ்டாண்டர்ட் டென்த் வரைக்கும் தான் படிக்க போகிறீங்க. அப்படிங்கிறப்போ நிறைய பேர் கேட்டது, சார் நாங்கள் அப் டு இந்த டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படித்தா போதுமா, இல்லை அதுக்கு மேலே படிக்கணுமா, இல்லை இதுக்கிடையில் டென்த் ஸ்டாண்டர்டுக்குள்ளே நாங்கள் எந்தெந்த ஸ்டாண்டர்ட்லலாம் சார் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்துக்குள்ளே இம்பார்ட்டன்ஸ் இன்னும் அதிகமாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? நீங்கள் படிக்க போகிறது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அப் டு டென்த் வரைக்கும் தான். நீங்கள் கண்டிப்பாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கவங்க இதுக்கு முன்னாடி நடந்த டெட் எக்ஸாமுக்குமே கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, பர்ஃபெக்டாக படித்து வச்சுருப்பீங்க. ஸோ ரீகால் பண்ண வேண்டியது நூக் அண்ட் கார்னர்ஸ். ஒவ்வொரு பே பேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க பாயிண்ட்ஸ் வந்து ரவுண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸ்லேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்தது எவ்ரி சப்ஜெக்ட்லேயும். ஸோ நீங்கள் டென்த்து வரைக்கும் படிச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் லெவன்த் அண்ட் டுவெல்த்தையும் முடிஞ்ச வரைக்கும் ஓவரலாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க கே சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லெவலில் சொல்லிவிட்டு அதுலேயும் ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வருது, சரியா? ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த்துலேருந்து ஸ்டாண்டர்ட் டென்த் வரைக்கும் மெஜாரிட்டி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா லோயர் செக்ஷனில் இருக்கிறது ரொம்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், எல்லாருமே ஈஸியாக கேப்சர் பண்ணி படிச்சிருவாங்க அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்னால மெஜாரிட்டி கொஷின்ஸ் இதுக்குலேருந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, ஓகேவா? ஸோ நீங்கள் அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டியது ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த்துலேருந்து up to tenth eleventh twelfth வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. காமனாக எல்லாரும் படிச்சிருது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஒன்லேருந்து ஃபிஃப்த் வரைக்கும் எல்லோரும் காமனாக ஒரு ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் எடுத்தால் கூட நீங்கள் பர்ஃபெக்டாக அதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். எதை நீங்கள் படித்தாலும் இதுதான் நாம் இந்த பேஜை கடைசியாக கம்ப்ளீட் பண்ணுறது, அதனால் இதுக்கு மேலே டைம் இல்லை, அந்த அளவுக்கு நீங்கள் கிளியராக அதை ரீட் பண்ணணும். ஸோ கான்ஃபிடென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக உங்களால் இந்த எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணிட முடியும். அதனால காம்படிஷனுக்கு ஹெவியாக ப்ரிப்பேருங்க. ஸோ இன்னும் எந்த டவுட் இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இன்னும் இது சம்மந்தமான அப்டேட் கிடைக்க கிடைக்க நம்ம சேனலில் உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்போம். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட எஜுகேஷன் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thank you.